முதல்ல திரு தமிழ்மணி உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். முன்னாள் அமைச்சர் SP Velumani மீதான ஊழல் வழக்கு உண்மையிலேயே அதிமுகவை முடக்குவதற்கான சதி நடக்குதா? அதனுடைய ஒரு கூறா இதை நம்ம புரிஞ்சுக்கணுமா?
என்னால் அப்படி புரிஞ்சிக்க முடியல சார்.
ம்
ஏன்னா இது இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்சதில்லை, 2018லேயே ஆரம்பித்ததாக எனக்கு ஞாபகம்.
ம்
அவர் அறப்போர் கொடுத்தது.
அறப்போர் இயக்கம். ம் ம்
நீங்கள் இப்போ ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் வந்து
ம்
அமைச்சர் பொன்முடி வழக்கை ரீஓப்பன் பண்ணியிருக்கிறாரேன்னு நீங்கள் திமுக காரவன்ட்ட கேட்டிங்கன்னா அந்த ஜட்ஜு சரியில்லைன்னு சொல்லுவாங்க.
ம்
அவர்கிட்டயே வளர்மதி வழக்கை ரீஓப்பன் பண்ணிருக்காருன்னு கேளுங்க, அருமையான ஜட்ஜுங்க, இப்படி தாங்க ஜட்ஜு இருக்கணும்பாங்க. இவங்களை கேளுங்க, என்னங்க பன்னீர்செல்வம் வழக்கை ரீஓப்பன் பண்ணுறாரு, அவர் ஒருத்தரால் தான் சார் பன்னீர்செல்வத்தை அடக்க முடியும். இதுதான் ஒரே ஜட்ஜு தான், ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் தான், ஒரே ரீஓப்பனிங் தான். இதுதான் ஒரு பார்வையாக இருக்க முடியும். எனவே இது அதிமுகவினுடைய பார்வை ஒரு பார்ட்.
ம்
தயவு செஞ்சு இப்போ வழக்கை பற்றி நான் பேசுகிறேன்.
ம்
நான் அறிந்து கொண்ட வரையில் இந்த வழக்கு தோற்றுவிடும்.
தோற்றுவிடும்.
நீங்கள் கேட்டீங்களா முழுக்க எனக்கு தெரியாது, நான் முழுக்க கேட்டேன்.
ம் இல்லை, அந்த முகாந்திரம் இல்லைன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் அறப்போர்க்காரர் கொடுத்த பேட்டியை ஒரு குறிப்பிட்ட பிரைவேட் சேனல், அவங்க ஒரு பெரிய சேனல், ஒரு மறைந்த தலைவர் பேரை வச்சுருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு, அதுக்கு மேலே இல்லை, ஒரு குறிப்புக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை.
ம் ஓகே, சரி. எனக்கு புரியறத விட மக்களுக்கு புரிஞ்சுட்டா போதும்.
இல்லை ஆமாம் சார், இல்லை எனக்கு சில இதை செஞ்சு நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும் புரிஞ்சுக்குங்க.
புரிஞ்சிருக்கும். Okay okay.
அவர் முதலமைச்சர் மேலே குற்றம் சாட்டுறார், நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
ம் ம்
4 மாதமாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு எஃப்ஐஆரே போடக்கூடாதுன்னு முதலமைச்சர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கிறாரு.
ம்
நாங்கள் காஃபி தூள் வாங்கி 4 மாதமாக அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கிறோம். யாருக்கு? லஞ்ச கேட்டிருக்கோம் நிறைய, நீங்கள் ஒருவேளை கேட்காமல் இருந்திருக்கலாம், கேட்டவங்க இருக்காங்க.
ம் ம் ம்
அடியேனும் கேட்டேன், மூச்சுங்க மூச்சுங்க தூங்குறீங்களேன்னு. 4 மாதமாக எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தால் யார் சொல்ல முடியும்? சிஎம் மட்டும்தான். அவர் சொல்கிறார்.
ம் இல்லைங்க, அதை மேற்கோள் காட்டுறீங்கல்ல, அதுக்கு ஏதாவது முகாந்திரம் இருக்கா?
நான் எனக்கு இதை பற்றி தெரியவே தெரியாது. ஆமாம்
அப்படி சொல்லியிருக்காருங்கிறதுக்கு என்ன ஒரு ஒரு ஆதாரம் இருக்கும்?
சார், ஏன் காதால கேட்டேன் சார்.
இல்லை, நீங்க கேட்டிருக்கீங்க, அவர் சொல்லியிருக்கார், ஓகே, நானும் அதை படிச்சிருக்கேன்.
அப்புறம்
அது வந்து ஒரு ஒரு ஆதாரமா நீங்க உறுதிப்படத்தக்க ஒரு விஷயமா நீங்க நம்புறீங்களா?
ரொம்ப நன்றி. இது நீங்கள் சொல்லுவீங்கன்னா நான் உங்களை கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்தேன்.
ம்
அவர் தானே அந்த குற்றச்சாட்டு சொல்கிறார் வேலுமணி மேலே.
ம்
அவர் ஏங்க, அவர் வேலுமணி மேலே குற்றச்சாட்டு சொன்னால் நீங்கள் நம்ப தயாராக இருக்கீங்க அதை.
ம் ம்
ஆனால் இந்த குற்றச்சாட்டை சிஎம் மேலே சொன்னால் நீங்கள் அதுக்கு ஆதாரம் இருக்கா?
இல்லை, ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குல்ல. இப்போ 536 கோடி 2018லயும் புகார் கொடுத்துருக்குறாங்க, 19லயும் கொடுத்துருக்குறாங்க, 21லயும் கொடுத்துருக்குறாங்க.
என்ன இருக்குது? அது என்ன புகார் சார்? என்ன புகார்?
அதான் சார், மழைநீர் வடிகால் விஷயத்துல ஊழல் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி.
என்ன புகார்? ஒரு நிமிஷம். இல்லை இல்லை, மன்னிச்சுக்குங்க, இல்லை 13(2) நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியவே நான் பார்த்துக்குங்க.
ம் ம் எஸ் எஸ் இருக்கு. ம்
13(2) வேற, ஜெயலலிதா மேலே போட்ட கேஸ் சார் அது, டிஸ்ப்ரப்போர்ஷனேட் வெல்த்.
ம் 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 ம்
தயவு செய்து நான் ஒரு வக்கீலுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள்.
எஸ், என்னை விட உங்களுக்கு தான் தெளிவுபடுத்துவதற்கான விஷயம் இருக்கு.
இல்லை இல்லை மன்னிச்சுங்க, இல்லை இல்லை 13(2ங்கிறது என்ன?
ம்
தமிழ்மணியுடைய 5 ஆண்டு கால வருமானம் என்பது 10 லட்சம்.
ம்
தமிழ்மணி 42 லட்சம் ரூபாய்க்கு சொத்து வாங்கியிருக்கிறான். 32 லட்சம் ரூபாய்க்கு தமிழ்மணி எக்ஸ்பிளைன். ஜெயலலிதா மேலே போட்ட கேஸ் இதுதான்.
ம்
இப்போ இவர் மேலே போட்டிருக்கோம் 13(2).
ம்
இது நீங்கள் சொல்கிற 536. அவர் இன்னும் சொல்கிறாரு, பிரசன்ட் சிஎம் வந்து எதற்காக கொண்டு போய் யார் மேல் அவர் அறிக்கை விட்டாரோ, யார் சிஎம் அறிக்கை விட்டது, இந்த கார்த்திகேயன் விளவுக்கும் காரணம் யார்?
ம்
கார்த்திகேயன் அன்னைக்கு கமிஷனாக இருந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் அன்னைக்கு செக்ரட்டரியாக கொண்டு போட்டிருக்கிறாரு. இது காப்பாற்றுகிற முயற்சி இல்லையா? அவர் கேட்குறது தான் எனக்கு தெரியும்.
ஓகே.
இது எல்லாமே அவரு கூற்று, எனக்கு சொந்த கருத்தில் ஒன்றுமே கிடையாது.
ம்
இது 13(2) வேற. சம்பாரித்த காசு எப்படிங்கிறதுக்கு 1000 விதத்தில் சம்பாரிச்சிருக்கலாம், தப்பு பண்ண காசு 13(2) எல்லாம் வரும்.
ஓகே.
இதை செஞ்சு புரிஞ்சுக்கோங்க நீங்கள்.
ம்
என்னுடைய வருமானத்துக்கு அதிகமான சொத்து 13(2).
சரி. ம் ம்
இன்னொன்று அவர் சொல்கிறது பூரா நான் ரொம்ப கவனித்து கேட்டேன்.
ம்
சந்திரசேகருங்கிற அவர் சொல்கிற அடிப்படை 3 குற்றச்சாட்டு. ஒரு கணவன் மனைவி, நீங்கள் தான் கேட்டேங்கிறீங்க, ஒரு அண்ணன் தம்பி, இவர்களுக்குள்ளேயே சுற்றி சுற்றி இருக்கலாம், எனக்கு தெரியாது, உண்மையாக இருக்கும், நான் ஏற்றுக்க, அதை நான் நம்புகிறேன்.
ம் ம் ம்
நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் பேர்லாம் சொல்கிறார் சார், அவர் கான்ட்ராக்டுக்கு எடுத்தாங்க, அவங்க ஆற்று மணல் போடுறதுக்கு பதிலாக எம்சாண்டு போட்டாங்க. இப்படி மேலே வந்து குழி வெட்டுறதுக்கு அவங்க வந்து 10 ரூபாய்க்கு 1.5 ரூபான்னு போட்டு கான்ட்ராக்ட் வாங்கினாங்க, ஏன்னா குழியை எடுக்கலை.
ம்
அவர் சொல்கிறது கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு ரொம்ப சுருக்கமாக சமரைஸ் பண்ணிக்கிட்டு வர்றேன் இதெல்லாம்.
எஸ் எஸ் ஓகே. ம் ம்
ஆனால் இவையெல்லாம் ரோஜா இல்லம் என்கிற அமைச்சரின் இல்லத்தில்தான் பேச்சுவார்த்தை நடந்தது.
ம்
அவர் சொல்கிறார், எஸ்பி வேலுமணி வீடு அந்த ரோஜா இல்லம்னு ஒரு பேரை சொல்கிறார். சந்திரசேகரன் என்பவர் உடன் இருந்தார். முடிஞ்சு போச்சு. சந்திரசேகரனுக்கும் அமைச்சர் வேலுமணிக்கும் உறவு இருக்குதா, காசு கொடுத்தாருங்கிறதெல்லாம் எனக்கு அவர் நான் வந்து சார்ஜ் ஷீட்டு பார்க்கல, நான் செஞ்சு புரிஞ்சுங்க.
ஓகே ஓகே.
இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியாது. அதான் கரெக்ட், இது கரெக்ட் அல்ல.
ம் ம்
எனக்கு நாலேஜுங்கிறது 18லிருந்து குற்றம் சுமத்தி அவர் மீது 11 வழக்குகள் போடப்பட்டதாகவும் அவர் சொல்கிறார்.
ம் ம்
நாங்கள் 13 முறை ஹைகோர்ட்டுக்கு போய் அந்த வழக்கை ரத்து பண்ணணும்.
ம்
இவ்வளோ ஒரு பின்னணியெல்லாம் அவர் சொல்கிறார்.
ஓகே.
அந்த கான்ட்ராக்டுகளை விட்டு அதிகாரிகள் எல்லாரும் போய் கமிஷன் ஆஃபீஸில் கியூ நின்னாங்க.
ம் ம்
அவர் வார்த்தை இது. போலீஸ் கமிஷன் ஆஃபீஸில் எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு இது நடந்திருக்கலாம்.
ம்
அவர் சொல்கிறது தப்பு, ஏற்றுக்கிறேன்னா.
ம்
ஆனால் இதெல்லாம் நடுப்புற ஒரு 15 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இவர் மினிஸ்டர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினார். யார்? சந்திரசேகர். சந்திரசேகர் செய்தாருங்கிறத நான் அவரை நம்புகிறேன். ஏன்னா எனக்கு அவரை பர்சனலாகவும் தெரியும், அறப்போர்க்காரர் எடுத்து.
ஓகே. ம்
ஆனால் இந்த அமைச்சரை நீங்கள் சந்திரசேகர அப்ரூவர் ஆகலை, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்
அங்கே வேறு யாரும் இதில் அப்ரூவர் ஆன மாதிரி இது வரைக்கும் எனக்கு தெரியலை. நாளைக்கு யாராங்கன்னா அன்றைக்கி பார்த்துக்கோ. ஆக அமைச்சர் டிஸ்ப்ரப்போர்ஷனேட் வெல்த்து அது வேறு பிரச்சனை, தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்குங்க.
சரி, ஓகே.
இதில் அவர் சொல்கிறத பொறுத்த வரைக்கும் எனக்கு அமைச்சரை தொடர்புபடுத்தி, அதாவது திரு எஸ்பி வேலுமணி அமைச்சர்னு அவர் தான் சொல்கிறேன், அவர் முன்னாள் அமைச்சர், ஒன்று சாரி சார், ஒரு தொடர்புபடுத்ததாக என்னால் புரிஞ்சிக்க முடியல.
எஸ்பி வேலுமணி முன்னாள் அமைச்சர். ம் ஓகே. திரு தமிழ்மணி, அப்படியான பாகுபாடு இருக்கா அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இது அரசியல் ரீதியாக ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கோ இல்லை எஸ்பி வேலுமணிக்கோ ஒரு நெருக்கடியை கொடுக்குமா? அது அவங்களுக்கு என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்?
முதல்ல அவர் சொன்ன சேகர் ரெட்டி இருக்குல்ல, அது கோர்ட்டு அவர் பணம் தப்பான பணம் இல்லைன்னு கொடுத்துட்டாங்க.
ம்
இது அதாவது தெரியுமா உங்களுக்கு?
ம்
தெரியும்னு நினைக்கிறேன் நான்.
அது தெரியுங்க. அவர் என்ன கேட்குறாருன்னா, 2000 ரூபா நோட்டு யாருக்கும் கிடைக்காத சமயத்தில் எப்படி அங்கே போச்சுங்கிற விஷயத்த
ஐயா, அதை அந்த
அதை கோர்ட்டு விளக்கணும்ல,
சொல்றாரு.
கோர்ட்டில், அதை அந்த கோர்ட்
ம்
எப்படி அங்கேருந்து மின்ட்டுலேருந்து இவருக்கு மட்டும் தனியாக வந்துச்சுன்னுட்டு.
சார், ஒன்று நான் பேசணும், இல்லை நீ
இல்லை இல்லை, அவர்கிட்ட தான் நான் கேட்குறேன்.
சரி சரி சரி, ரைட் ரைட்.
யார்கிட்ட பேசணும் என்னங்க, நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பேசணும் தலையிடலைண்ணா. சார், கோர்ட்டு அது தவறான பணம் இல்லை கொடுத்தாச்சு சொல்லிட்டாங்க.
ம் சொல்லு. சொல்லிட்டாங்க சார்.
இல்லை
ஆமா திரு தமிழ்மணி, எப்படி வந்துச்சுங்கிறத தான் அவங்க அப்ப இருந்து கேட்குறாங்க.
அதெல்லாம் கோர்ட்டில் சாரி,
அன்புநாதன் 2 கண்டெய்னர்ல எடுத்தாங்க,
ம்
இதையெல்லாம் கோர்ட்டில்
4000 கோடி.
ம் சரி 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 சரி, ரைட் ரைட், சரி
சாரி பாருங்க. இந்த தலைப்பை விட்டு, அதாவது ஒருத்த மனப்பாடம் பண்ணிக்கிட்டு வந்துட்டா எல்லாம் சொல்லக்கூடாது. இங்கே வந்து
சரி
சும்மா இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இந்த தலைப்பு அல்ல இது.
அவர் மூத்த வழக்கறிஞராக நான் ஏற்றுக்க முடியல.
சரி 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 சரி
ஐயா வேணாங்க, உங்க
இவருக்கு தேவையானதுக்கெல்லாம் பேசுறதுக்கு இங்கே ஒன்றும் ஆள் இல்லை.
சரி
நாங்கள்
நீங்கள்
சரி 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 சரி,
அது நான் ஏற்றுக்க
நான் உங்களுக்கு வக்கீலே
பொறுமையா உரையாடலாம்.
முடியாதுங்க.
வேண்டாம்,
ரைட் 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 ரைட்.
ஏங்க, நான் ஒரு கேள்வி வைக்கிறேன், அதை ஒரு பகுதியை லாபமாக எடுத்துக்கிட்டாரு.
அது பதில் சொல்ல வேண்டிய அவசியம்
சரி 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 சரி
அப்போ கோர்ட்டு இந்த பாருங்க, கோர்ட்டு சொல்லியிருக்கணும்ல,
எனக்கு இல்லைங்க.
சரி,
கோர்ட்டு விடுதலை பண்ணிடுச்சு,
இது இந்தந்த முறையில் வந்த பணம்னு சொல்லியிருக்கணும்ல, கோர்ட்டு மக்கள்கிட்ட விளக்கி இருக்கணும்ல, ஏன் சொல்லலை?
okay okay. Lenin Lenin, okay okay, அவர் முடிச்சிருட்டா சொல்லுங்க.
கோர்ட்டு மக்கள்கிட்ட
சரி இருங்க
என்ன கோர்ட்டுனா என்ன கொம்பா?
விலக்கி இருக்கணுமா? நல்லா கேளுங்க அவரு.
இருங்க இருங்க இருங்க.
கோர்ட்டுனா என்ன கொம்பா?
இல்லை இல்லை இல்லை, என்னங்க
சார் சார்
என்ன பேச்சு இது?
என்ன லெனின், பொறுமையா இருங்க.
இல்ல இல்ல, அவர் தான் சொல்ற அதே மாதிரி தான் ஜெயலலிதா அம்மா மேல வழக்கு போட்டாலும் கோர்ட் என்ன கொம்பா
இல்லை இல்லை, அந்த மாதிரி வார்த்தைகளையும் பயன்பட இல்லை. இங்கே பாருங்க.
அதான் அதான் அது என்ன
கேட்கலாம்ல?
சரி
அர்த்தம் இல்லாத பேசுறாரு
ஆமா,
இருங்க இருங்க,
பாருங்க.
ஏங்க,
இங்கே பாருங்க.
அதே மாதிரி தான்
இல்லை திரு லெனின்,
மக்கள் மத்தியில இருக்கிற பிரச்சனை இருங்க
இப்போ ஆனந்த் வெங்கடேஷ் வழக்கு எடுத்திருக்காரு,
திரு லெனின்,
வில்சன், மக்கள் மத்தியில இருக்கிற
உச்ச நீதிமன்றம் தடை
திரு
பிரச்சனை
விதிச்சிருச்சுன்னா கோர்ட்
லெனின்,
அது இன்னைக்கு வரலையும் அது கேள்வியா இருக்கு.
என்ன கொம்பா கேட்கலாமா?
இங்க பாருங்க,
இன்னைக்கு
இது விடை தெரியாத கேள்விகளா இருக்கு.
இங்க பாருங்க. இல்ல
இல்ல எல்லாமே
கோர்ட்டு சொல்லிச்சு, இவர்
ஒரு நிமிஷம் இருங்க,
நீங்க தான் சொன்னீங்க
சொன்னதுலேருந்து
இருங்க லெனின், ஒரு நிமிஷம் இருங்க,
கோர்ட்ல
எனக்கு இருங்க
இருங்க
போனோம், நீங்க
இருங்க,
வில்சன், இருங்க
நீதிபதி சொல்லக்கூடாது
இதுவே
இருங்க லெனின்,
பதில் அப்படின்னு.
கேள்விக்குறியா உள்ளது. எல்லா நீதிபதிகளும் ஒன்றும் கணவான்கள் இல்லைங்க, இருங்க கொஞ்சம்,
இருங்க லெனின், இருங்க திரு லெனின், வெயிட் பண்ணுங்க.
அதை தான் நாங்களும் சொல்றோம். நீங்க தான் சொன்னீங்க அவங்க காவலர்கள்.
இங்க பாருங்க, இங்க ஒரு நிமிஷம் நான் தெளிவுபடுத்துறேன், கொஞ்சம் அமைதியா இருங்க. நீங்க சொன்ன வார்த்தைகளும் இவர் சொன்ன வார்த்தைகளுக்கும் நான் இங்க உடன்பாடு சொல்லலை. உங்களோட கருத்துக்கு இங்க பாருங்க, நான் பயப்படுறதுக்கு இல்லைங்க.
நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, உங்களுக்கு இல்லை, அதை நாங்களே ஏற்றுக்கிறோம்.
ஒரு நிமிஷம் இருங்க. நான் சீரா போகணும் தான் நான் நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் இருங்க, அவர் முடிச்சிடட்டும், அவர் முடிச்சிடட்டும்.
இல்லை, நான் கேட்ட கேள்வி அதில் ஒரு பகுதியை எடுத்துக்கிறீங்க.
ஓகே ரைட், வரேன்.
நான் என்ன சொன்னேன்னா, தலைமைச் செயலகத்தில் போய் ரைடு பண்ணது, அன்புநாதன் வீட்டில் அந்த கட்டுக்கட்டாக எடுத்த 2 கண்டெய்னரு, அதை பற்றி விட்டுறீங்கல்ல.
ஆமா திரு லெனின், அவர் சொல்லட்டும், வெயிட் பண்ணுங்க. வரேன் வரேன் வரேன், நேரம் போய்கிட்டு இருக்கு எனக்கு, வெயிட் பண்ணுங்க, வரேன். சொல்லுங்க தமிழ்மணி.
சும்மா திருப்பி கேள்வி ரிப்பீட் பண்ணுங்க சார், சாரி.
இல்லைங்க, பாகுபாடு நடக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஒன்று, அதிமுகவுக்கு இதனால் நெருக்கடி இருக்குமா? ரெண்டு, அவ்வளவுதான்.
ரெண்டு, பாகுபாடு இருக்குது, சிஎம் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு, ஏன் கார்த்திகேயனை திரும்பி செக்ரட்டரியாக? நான் முதலே சொல்லிட்டேன் உங்ககிட்ட.
ம்
இது அவர் சொல்கிறார். யார் இந்த குற்றச்சாட்டை சொன்னவர்?
ம்
இன்றைக்கு 4 மாதமாக எஃப்ஐஆர் போடக்கூடாதுன்னு சொல்லி போட்டாங்க அவர், நான் அல்ல, புரிஞ்சுக்குங்க நீங்கள். எனவே பாகுபாடு இருப்பதாக இந்த குற்றச்சாட்டை உண்டாக்கியவர் சொல்லுகிறார்.
ம் சரி.
ஒன்று. ரெண்டு, இது நெருக்கடியை கொடுக்குமான்னா
ம் ம்
நான் உங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியுமோ இல்லையோ, இதே செப்டம்பர் மாதம் போன வருஷம் நான் அவரை எடப்பாடியை பார்த்துட்டு வந்து நீங்கள் தான் என்னை பேட்டி எடுத்தீங்க.
ம் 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 ம்
இந்த கேள்வியை நான் கேட்டேன்.
ம்
இத்தனை அமைச்சர்கள் மேலே வழக்கு இருக்குது, நான் உங்ககிட்ட அன்றைக்கே சொன்ன இருக்குது, யார் வேணால் யூடியூப்பில் பார்த்துக்கலாம்.
ம் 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 ம்
அது உங்களை பாதிக்காதான்னு நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் சார், வரிக்கு வரி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ம் ம் ம்
கேட்டேன், சிரிச்சுக்கிட்டு வக்கீல் சார் இதே பதில் அன்னைக்கு நான் சொன்னேன்.
ம் ம்
ஒரு 8 கோடி மக்களுக்கு நாம் தலைமை பதவி ஏற்கணும், கவர்னன்ஸ் இந்த வார்த்தை ஒரு வார்த்தைன்னா இப்படியெல்லாம் வழக்கு போடுவாங்கன்னு பயந்துட முடியுமா?
ம்
அவர் கேட்ட கேள்வி இன்றைக்கும் அதே தான் நான் நம்புகிறேன்.
ரைட்.